Kalaiyarasan வந்து ஒரு திறமைசாலியான ஒரு ஆள். அவரோட யூடியூப் சேனல்லாம் நான் பார்த்துருக்கேன். நல்ல குடும்ப குட்டியோடு வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மனுஷன் இப்போ திடீர்னு வந்துட்டு நான் அகோரியா ஆயிட்டேன், என்னால் அதை பறக்க வைக்க முடியும், என்னால் இதை ஓட வைக்க முடியும், என்னால் ஒரு உயிரை உருவாக்க முடியும், ஒரு உயிரை எடுக்க முடியும்னு இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசுகிறத பார்க்கும்போது ஐயோ பாவமாக இருக்குது. ஏன்னா அகோரி பற்றி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். எந்த அகோரியும் குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டு அகோரியாக யாரும் போக மாட்டாங்க, சரிங்களா? சிவனுக்கு தன்னைத்தானே அர்ப்பணிச்சுக்கிட்டு ஒரு கட்ட பிரம்மச்சாரியால் மட்டும்தான் ஒரு அகோரியாக மாற முடியும். அவங்க தான் முழுமையான ஒரு அகோரியாக இருப்பாங்க. உங்களை மாதிரி யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அகோரி வேஷம் போட்டுக்கிட்டு உங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாது. நல்லா தானே வீடியோ பண்ணிகிட்டு இருந்தீங்க, நல்லா தானே இருக்கீங்க உங்கள் ஃபேமிலியோட. திடீர்னு என்ன அகோரி ஆகிட்டேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு கேமரா முன்னாடி இல்லாததெல்லாம் பேசுகிறீங்க. நீங்கள் என்ன பேசினாலும் மக்கள் வந்து அதை பார்ப்பாங்களா? காரி துப்புவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எதை சொல்லணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்ற புத்தி கூட இல்லை உங்களுக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும்? எங்களுக்கு புரிய மாட்டிருக்கு. நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்கன்றீங்களா?